மீனே மீனே மீனே, எறா நண்டு மீனே.
அலமேலு அக்கா இங்கிட்டு வாங்க. மீன் தான் வாங்கிறதுக்கு உக்காந்துருக்குறோமே, தெரியலை எங்களுக்கெல்லாம் மீன் இல்லாத சோறே இறங்காது பார்த்துக்குங்க. ம் நேற்று இதுக்கே இந்த கன்றாவிக்கு நேத்திக்கு கோழி அடித்து குழம்புலாம் வச்சது தான். அதுக்குன்னு என்ன பண்ணுறது, மீனெல்லாம் நமக்கு இல்லாமல் இறங்கவே மாட்டுக்குது பாருங்க. ம் நாலு வாய் சோறாக இருந்தாலும் நறுக்க திங்கணும், இல்லைன்னா என்ன பண்ணுறது? வீட்டிலலாம் நாங்களாம் அதை பற்றி யோசிக்கவே கிடையாது. சம்பாதிக்கிறாங்களா, காசு வருதா, பணம் வருதான்னா பார்க்கறது இல்லை. நல்ல மீன் கறியெல்லாம் வாங்கி ஆக்கி போட்டு திங்க வேண்டித்தான் கடைசி கட்டத்தில்.
அட்டுவா ம் மீன் சோறு இறங்காதுன்னு சொல்லிக்கிட்டு இருந்த கணக்கை வச்சுக்கிட்டு என்ன நான் பேசி குட்டி காட்டுறா பத்தியாவா? ம் என்னம்மா ஏன் மாவன் சம்பாரிச்சு எனக்கு சோறு போடுறான், எனக்கு நல்லது கொட்டை செய்கிறான், இவளுக்கு என்னமோ வயிற்றெல்லாம் எரியுதுமா? ம் ஒரு வயசான வச்ச மூணு கரடு கிடக்குற இந்த வீட்டுல, சரி ஒரு மீன் கறியை வாங்கி ஆக்கி தின்னு போ ஆக்கி போடுவோம். ம் அப்படி என்ன இல்லை சாடையில் பேசுகிறா பத்தியா? இவ்வளோலாம் என்ன பண்ணுறது? என் புள்ள சம்பாதிக்கிறதுக்கு இந்த லட்சணம் எங்களுக்கு. ம் இன்னும் இவ இவ சம்பாரிச்சு போடணும்னு வச்சுக்கோ, அவ்வளோதான், இவ்வளோ கையாலே பிடிக்க முடியாதும்மா. ம் உன்னை அப்புறம் வச்சுக்கிறேன், நீ தள்ளு. பாட்டியா அலமேலு எங்கே வாமா. ம் வா. எனக்கு நானும் ரெண்டு மூணு நாளாக எனக்கு இந்த மீன் ஞாபகம் வந்து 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 மண்டையே வடிக்குது பாரு. ம் ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் வான் ஊ ஊர்லேருந்து வர்றதுக்குள்ளே எனக்கு இந்த மீன் ஞாபகம் வந்து போச்சு. சரி கோவில் குளத்துக்கு போயிட்டு வாரமே, என்னத்த மீனை மனசில் நினச்சோம்னு சும்மா சுழியாக அழுட்டிக்கிட்டுல இருந்தோம். ஏதோ நல்ல வேலை நட்டு மீனுக்கு கறி குழம்பு வச்சு சாட்டாச்சு. இன்றைக்கி எப்படியாவது உன் மீனை வாங்கிடணும்லாம் நான் உக்காந்துருக்குறோம். என்ன காலையிலேருந்து பத்து பதினஞ்சு கூட இருபது கூட போல் அலம் ஓடிட்டு கிடக்கும். இன்றைக்கி என்ன ஒரத்தையோட காணும், எங்கிட்டு போனீங்க? அட என்னத்த சொல்கிறட்டு மொட்டை சேக்கா, தெரு தெருவா சுட்டிட்டு இப்போலாம் வாரேன். ம் ஒன்று உரட்டி வாங்கலை பாருங்க இன்னைக்கு மீன். எனக்கு மண்டையவே வலிச்சு போடு. வாங்கின மீன் அப்படியே இருக்குது. நான் என்னத்தை பண்ணுவோன்னு தெரியலை. ம் நீங்களாவது கூட்டியலை. ம் மீனை கொடுத்துட்டு நேர நேரத்தோட போகலான்னு பார்த்தா ஒரு கூட மீன் அப்படியே இருக்குது. நான் என்னத்தை பண்ணுவோன்னு தெரியலையே. ஆட என்னடி இவ இவ வரட்டி மீன் எத்தனை மீனாக இருந்தாலும் என்னன்னு விலை பேசி கொடு. பார்க்கறதுக்கு நல்ல சென்னை வர கணக்கில் சூப்பராக இருக்குது. என்ன மீன் மாத்தாழு? ம் என்ன மீன் சிவப்பு சிவப்பால இருக்கு. ஆட இழு சென்னை வரையில இது ஒரு மீன் அக்கா. ம் ஏம்மா ஏ பஞ்சவர்ணம் செட்ட இந்த கூடையை இறக்கி வை. தலை சமைச்சு சுமந்துக்கிட்டு நிற்கிறேன், என்ன நின்றுட்டு வேடிக்கை பார்க்குறவ. ஆ செட்டை இறக்குட்டா.
இதை வாரந்தா வாரேன். ஏங்க அக்கா என்ன மீனை பார்த்தா பயங்கரமான விலையா இருக்கும் போல இருக்கு. நல்ல நல்ல வெறும் சதையாத்தானே இருக்கு, முள்ளு கிள்ளு இருக்காது போல இருக்கு, நடு முள்ளை தவிர. ஏன்க்கா என்ன விலை?
ஆட ஒன்றும் இல்லை ஆட்டா, என்ன நீ நீ விலையா கேட்குற? முதல்ல எடுத்து வை, ஆ அப்புறம் பேசிக்குவோம் வேலையை. என்ன உங்களுக்கு நான் குறைச்சி கொடுக்காதியா போகிறோம்? என்ன ஒரு கிலோ ஆயிரத்தி நானூற்றம்பது ரூபா. ம் நீங்கள் என்ன ஒரு ஐம்பது ரூபா குறைக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஐம்பது ரூபா குறைக்கிறேன்னு இல்லை, வாங்கிக்கோங்க.
அட கடவுளே, ஏட்டியா என்னடி மீன் விலைக்கு சொல்லுடினா மீன் கூடையோட விலைக்க சொல்கிறாளவா? ம் என்னம்மா வேறி பிடிச்சி கிடக்கறது? உண்மைதான், அடுக்குன்னு உம்மா காசு போட்டால் வாங்கி திங்க முடியும். ஏட்டி ம் என்னடி பஞ்சவர்ணம் உள்ள காசு கிசு என் மாமன் கொடுத்துக்கிட்டு போனானா என்ன?
இல்லத்த, என்கிட்ட எதுவும் கொடுக்கல அத்தை. காசு தான் என்கிட்ட பேசவும் மாட்டாரு கொடுக்கவும் மாட்டாரே. உங்ககிட்ட தான் கொடுத்தாருன்னு நான் நினச்சேன்.
அட கடவுளே, ஏக்கா இன்னும் உன் கையில தான் கொடுக்குறான் அவன் மாமன் மாமன் பணத்தை சம்பாரிச்சிட்டு வந்து. இங்கே பாரு, ஏன் என் வீட்டு கடையை கேட்குற? என் மருமவை என்னைக்கு கால் எடுத்து வச்சாலே அன்னைக்கு என் குடும்பமெல்லாம் குட்டி சவரா போச்சு பாரு. ம் உங்ககிட்டலாம் தாயா பிள்ளையா பழகிக்கிட்டு இருக்கிறோம். ம் என் வீட்டுக்கடை நியாயம் போகிற வரட்டு எல்லாம் உங்களுக்கு தெரியும். என்னைக்கு கால் எடுத்து வச்சாலோ அன்னைக்கே முடிஞ்சு போச்சு என் வீட்டு சவகாசம் எல்லாம். ஆ நானும் இன்னைக்கு என் புருஷனும் தனியாக மீனை விட்டு கஞ்சி குடிச்சிக்கிட்டு இந்த நாலு பொட்டை பிள்ளைகளுக்கு மொய்யி மோதிரம் செஞ்சுக்கிட்டு நல்லது கட்டை செஞ்சுக்கிட்டு கிடக்கிறோம். என் மாவன் ஒரு மவனை பெற்று அப்படியே தூக்கி என் மாவ மருமவ கையில் கொடுத்த மாரி கொடுத்து அவள் என்ன செஞ்சு போட்டா ஒன்று ஜெயில அடுக்கே அம்மா ஆட்டம் போட்டு காட்டுறா என்கிட்ட. ஆனால் உன் மருமக மாதிரி கிடைக்கிறதுக்கு நீ ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும் அக்கா. ம் என்ன ம் நீங்கள் வந்து எப்போதும் போலவே இருங்க, நல்லா பாட்டுக்குங்க உங்கள் மருமவளை. ம் இல்லைன்னா வேற ஒருத்தியாக இருந்தா வந்த அன்னைக்கே வேற ஒருத்தி வெந்நீரை ஊட்டிருப்பா. என்னமோ உன் கையில் இன்ன வரைக்கும் உன் மாவன் வந்து சம்பளம் வாங்கி கொடுத்துருக்குறான் பாரு. இதெல்லாம் பெரிய விஷயம்தான். ஏட்டி நீ ரொம்ப நல்ல பொண்ணுடினு. ம் ஆமாம் ஆமாம், நீ பார்த்து பாரு. ஏட்டி அலமலு வந்தா மீனை கொடுத்துட்டு போகிற வழியை பாருட்டி. அவளை ஒன்றும் பெருமை பேசாத. ம் என்னம்மா இப்போ நான் இன்னைக்கு கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி முப்பது வருஷமாக அவன் என் கையில் கொடுத்த மாதிரி பேசுறிய. பொண்டாட்டிக்கு அவனுக்கும் சண்டை பார்த்துக்க. இந்த நாலு நாளைக்கு வச்சரம் இன்னைக்கு ஒன்றாம் தேதி வந்ததால என் கையில் கொடுத்துருக்குறான். வேற ஒரு கரப்பாடும் இல்லை. ஆ பொண்டாட்டிக்கிட்ட கோவப்பட்டுக்கிட்டு என்கிட்ட கொடுத்துருக்குறான். நீ ஒரு ஆள் பார்த்துக்க. எங்ககிட்ட கூட குட்டுருவானு இந்த காலத்து பயலுவோ. ம் நல்லா கொடுத்து பாரு. ம் நீ மீன் எடுத்து வை முதல்ல. மீன் எடுத்து வச்சுட்டு நீ கிளம்பு முதல்ல ஆள். என்னம்மா அவளுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு பேசிட்டு கிடக்கா, எனக்கு எரிச்சலாக வராது. ம் என்னம்மா என் புள்ளிகளுக்கெல்லாம் செஞ்சு குளிக்கிற மாதிரி. ம் எல்லாம் நான் சொல்லி சொல்லி செய்ய வச்சுதான் இப்போ எல்லாம் புள்ளிகளுக்கும் செஞ்சு கிடக்கலாம். மொய் மரம் எல்லாம் வருஷம் வம்பாங்களாம். ம் ஏன்னா இவ செய்கிறது ரொம்ப அரிசியம் அதிகம். அதில் வர அவளை புகழ்றே நீனு. அடி போடி, என்னைக்கு இவ என் வீட்டுக்கு வந்தாலும் அன்னைக்கே எங்கள் வீட்டில் உள்ள பிரச்சனை எல்லாம் ஒன்று ஒன்று ஒன்றா வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் இவளை ம் இவ தனி கொடுத்தோன்னா போகல எங்களை விட்டு கடாச்சிட்டு. என் மவனுக்கும் ஒரு மனசாட்சி இருக்குல்ல. பக்கத்து விட்டு அம்பு சொன்ன நினச்சியே உடனே வந்து வந்த உடனே மாடியில் ஏறிக்கிட்டு டங்கு டங்குன்னு டான்ஸ் போட்டுக்கிட்டு ம் மாமனார் மாமியாரை சமைக்க வச்சுக்கிட்டு பண்ணுறதுக்கு. என்ன அக்கா சொல்கிறீங்க? அம்மம்மா நடக்குது. ஐயோ ஐயோ, என்னம்மா அவன் மரும வந்தானு நானும் கேள்விப்பட்டேன்தான். ம் அழுக்குன்னு உம்மா ஆட்டமாக போடுவா, மாலை ஏறி மற்ற மலை நின்றுக்கிட்டு. ம் அந்த ஆளு பாவம் பாரு அந்த ஐயர். ம் இவ அவரை கடைசி வரைக்கும் அவரை சமையல்காரராக தான் வச்சிருப்பாங்க போட்டிருக்க அந்த வீட்டில். என்னைக்கு இந்த அம்புஷம் கட்டிக்கிட்டாலோ அவர் அதுலேருந்து சமையல் கட்டு விட்டு வெளியில் வரல. திரும்ப மருமக வந்து கட்டு கொடுத்து கொடுக்குறா போடுறக்கு. இவ்வளோலாம் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. நம்மளை பாட்டி ஏமாட்டி ம் குடும்பம் பண்ணுறதுக்கு வந்துருக்கிற அளவு போடுறக்கு. ஐயோ என்ன வச்சு இவ வாயெல்லாம் பிடுங்கி போட்டாளா? ம் நான் என்னமோ ஒரு கோவத்தில் இந்த அம்புஷம் விட்டு கதையெல்லாம் சொல்லிவிட்டோம். இவ வர வாயை பொழந்துக்கிட்டு கேட்டுட்டாளா எல்லாத்தையும். கேட்டுட்டு போய் போகிற போகிற இடத்தெல்லாம் மீன் விற்க போகிற இடமெல்லாம் சொல்லிவிட்டு வந்துருவாளா. நான் என்ன பண்ணுவேன்னு தெரியலையே. அதோட அம்புஷம் எனக்கு இழுச்சி இவனுக்கு இவனை போட்டு ஊர் நட்டி போடுவாளா. ம் நான் என்னதான் பண்ணுவனோ தெரியல, வாயை வச்சுக்கிட்டு செவனோன்னு இருக்க வரல பாரு. ம் எல்லாம் இந்த பஞ்சாவரம் ஏட்டியா உள்ள போட்டி முதல்ல. ம் ஒன்னால எல்லாத்தையும் உளறி கட்டிக்கிட்டு கிடக்குறேன் நானும். ம் இங்கே ஆறுடியா அலமேலு, சீக்கிரம் ரெண்டு மீன் எடுத்து வச்சு கொடுத்துட்டு போ. எத்தனை கிலோ ஒரு ஒரு மீன் பாட்டு ரெண்டு மீன் எடுத்து வச்சுட்டு நீ போ, நாளைக்கு காசு வாங்கிக்கலாம். அடையக்கா, நீ என்ன இப்படி என்னை தள்ளுற? என்ன அப்போ சொல்லிவிட்ட? என்ன ஊர் உலகத்தில் நடக்காயா சொல்லிவிட்ட? எல்லா வீட்லையும் நடக்குதான் இந்த கலப்பாடு. எல்லா வீட்டும் சிரிப்பாக தான் சிரிக்கிறாளுவோ மாமனார் மாமியார் எல்லாம் சேர்ந்துக்கிட்டு. ம் இன்னொரு ஒரு வீட்டிலலாம் சோறு கூட போடுறதில்ல, தட்டில் போட்டு வந்து தெருவில் வச்சு சோட்டி அடிக்கிறாளுவோ தட்டை. இங்கே இருந்து ஒரு கிலோமீட்டர் அண்ணாட போய் நிற்கிறது அந்த தட்டு. என்னமோ நீ பேசிட்டு கிடக்குற? ம் நான் எங்கே போய் சொல்ல போகிறேன்? நீ மற்ற மாரி இந்த ஊருக்காரி மாதிரி நீ பேசிட்டு இருக்காத, நான் வெளியூர்காரி பார்த்துக்க சும்மா. ஆ நான் போயிட்டு ஏமாற்றேன்னா நான் போய் சொல்ல போகிறேன்னு சொல்லிட்டு நீ என்ன நான் பேசுகிற பாய் அக்கா. சத்து நீ சொல்லாத வரைக்கும் நல்லது தாண்டி. என்னமோ வாயிலேருந்து உளறி கொட்டி விட்டான், எங்கிட்டும் போய் சொல்லி கிள்ளி வச்சுப்படாத, அதோட என்னை அறுத்து விட்டுருவா மசுரை. உனக்கு எங்கே இருக்கு மசுரு? நீயே சொட்டையாக இருக்கிற, என்ன மசுரா இருப்பாளாமா? ம் ம் நீ அது கிடக்கட்டும், நான் ஏக்கா இதில் சொல்ல போகிறோம்? ம் ஊர் உலகத்தில் அவ வீட்டில் என்னென்னமோ நடக்குது. அதெல்லாம் இன்னைக்கு இன்ன வரைக்கும் இந்த தெருவுக்கு வாரம் போகிறோம் வாங்கிட்ட எதுவும் சொல்லியிருப்பேனே? அதெல்லாம் இல்லை வாரு, நான் அதெல்லாம் சொல்கிற வேலையும் வச்சுக்க மாட்டேன், கேட்குற வேலையும் வச்சுக்க மாட்டேன் அக்கா. சரி சரி, நீ மீன் எடுத்து வச்சுட்டு கிளம்பு நேரம் நேரத்தோட. இவ அம்புஷம் வெளில வந்தானா என்ன என்ன பண்ணுவானு தெரியாது. நான் வேறு சொல்லி நான் சொன்ன சட்டம் வர உள்ளே கேட்டுருவோம் என்னமோ தெரியல. ஏன் ஆட்டா, நீ எம்மா நேரமாக மீனை போட்டு உருட்டி கிருட்டி மிரட்டி கிருட்டி பார்த்துக்கிட்டு இருக்கிற? ம் ஒன்று வாங்கணும் எடுக்கணும், ஒன்றுத்துக்கும் இல்லாத நீ பட்டு நோண்டி நோண்டி பார்த்துட்டு இருக்க. மீன் குழ குழ குழன்னு போட்டுருந்தா குழம்பு கரைஞ்சி போயிடும். ம் போய் மாமியார்கிட்ட இருக்கிற தட்டை வாங்கிட்டு வா.
அக்கா மீன் எவ்வளோ?
அட என்ன உன் மரமோ சரியான மரமண்டையா இருக்கிறாள். ஒரு கிலோ ஆயிரத்தி நானூற்றம்பது ரூபான்றோம், திரும்ப திரும்ப விலை கேட்குறான். நீ ரெண்டு கிலோ எடுத்து வைக்கணும், ரெண்டு கிலோ எடுத்து வைக்கிற ரெண்டாயிரத்தி எட்நூறுரூவா கொடு, நூறுரூவா தள்ளுபடி பண்ணிக்கிட்டேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை அக்கா. நாளைக்கு கூட நீ வந்தால் கொடு, நான் போய் அடுத்த தெருவில் போய் மீனை விற்கிறோம்.
எடுப்பட்ட செருக்கி இந்த பொம்பளை என்னதான் பண்ணி தொலைக்கிறதுன்னு தெரியல. எந்த ஊரில் ரெண்டாயிரத்தி எட்நூறுவாய்க்கு மீன் திம்பாளுவளா? நல்ல குடும்பக்கார பொம்பளை வா. ம் அப்படியே வாங்கினாலும் ம் நல்ல ஒரு நான் பத்து பாஞ்சு பேர் இருக்கிற குடும்பத்தில் வாங்கி அறுத்து செஞ்சு திம்பாங்க. இந்த ஒருத்தி இந்த இருக்கிற நான் இந்த வீட்டில் இருக்கிற அஞ்சு ஆறு பேருக்கு ம் இவ்வளவும் தேவையா? ம் இதுக்கே அந்த கிழவனும் திங்க மாட்டாப்புல. ம் எல்லாம் இது ஒண்டி வச்சு அழுத்திக்கிறதுக்கு இது வயிற்றுல வச்சு கட்டிக்கலாம்னு ரெண்டாயிரத்தி எட்நூறுரூவாய்க்கு மீன் வாங்கியிருக்கிறேன். எங்கே தான் போய் தொலைப்பனோ தெரியலை. இந்த ஆள் வர இன்னைக்கு இந்த ச இந்த வாரம் சண்டைன்னு என் கையில் காசை கொடுக்காத இந்த பொம்பளை கையில் காசை கொடுத்து ரெண்டாயிரத்தி எட்நூறுரூவாய்க்கு வாங்கியிருக்கல, எப்படி குடும்பம் உருப்பிடும்? என் பிள்ளைகளுக்கு நான் எப்படி நல்லது கெட்டதை சேர்த்து வச்சு சீக்கிரம் தாலி கட்டி வைப்பேன்னு தெரியலையே. நான் என்னதான் சொல்லுவனும் தெரில, எங்கே போய் தொலைக்கிறதுன்னு தெரியல. எரிச்சலாக வருது எனக்கு.
இங்கே ஆறுட்டி பஞ்சவரணா மீனை நல்லா தலையும் ஆணையும் போட்டு குழம்பு வச்சுட்டு நடுக்கண்டத்தை மட்டும் வறுத்து விடு, புரியுதா? வறுக்கிறதுனா என்ன, தோசைக்கல்ல போட்டு வறுக்காத, எண்ணெய் சட்டிக்குள்ளே போட்டு பொரிச்சு நல்லா பொறு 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 பொறுன்னு நல்லா மொ மொறு மொறு மொறுன்னு நல்லா இருக்கணும் பாரு. போய் செய்யி, உனக்கு இதை விட்டா வேலை என்ன வேலை இருக்கு? என்ன முறைக்கிறா பாத்தியா, செனமாடு மாரி.
சரிங்க அத்தை, நான் போய் செய்கிறேன். நீங்கள் இங்கே உக்காந்துக்கிட்டு நல்லா ஜாலியாக உட்காந்துருங்க. பாவம் வெயிலில் வர களைச்சி போய் இத்தனை நாளும் சுற்றுனதில் ரொம்ப இழைச்சி போயிருப்பீங்க. இங்கே உக்காந்துருங்க இத்தனை நிழல்லையே, நான் போகிறேன். எத்தனை விட்டு குடியை கெடுக்கிறதுக்கு என்கிட்ட மீனை வாங்கி கொடுத்து செய்ய சொல்லிட்டு இப்போ ஊர் விட்டு கதையை உட்காந்துக்கிட்டு உப்பு இல்லாத பேச போகுது. மூஞ்சி மொசரையும் பாரு. சாயங்காலம் வரட்டும் அந்த மா அந்த மனுஷன். நீ காசு கொடுத்துட்டு போனியடா, எத்தனை ரூபா இருக்குன்னு எண்ணி கேளு பார்ப்போம். உன் ஆத்தாக்காரி மூணாயிரத்துக்கு மீன் வாங்கி தின்னுருக்குறா. ம் இந்த மாதிரி பொம்பளைய வச்சுக்கிட்டு எங்கே தெரிந்து உருப்போட உருப்பிட போகிறோம் நம்ம? ம் எனக்கு என்னமோ நீ எதை பண்ணி தொலை, நீ உன்னெல்லாம் கட்டினதுக்கு என் தலையெழுத்தேன்னு இருக்க வேண்டியதாக இருக்குது நான். ம் இன்னும் நல்லா பிடிச்சி வாங்கி விட்றேன் பாரு. ம் என்னடி அது நூறே இருந்தாலும் எம்மா காசியான மீனாக இருந்தால் என்ன ஒரு கிலோ வாங்குறது இல்லை அரை கிலோ வாங்குறது? ஏ சாமி, இந்த பொம்பளைக்கு இருக்கிற வயிற்றை நான் என்னதான் பண்ணுவேனோ தெரியலையே. ம் கடப்பாறையை போட்டால் கூட இந்த வயசில் நல்லா கட்ட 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 கட்டன்னு சிரிச்சிரும் போட்டிருக்கு இந்த பொம்பளைக்கு.
எல்லாத்தையும் பாட்டுக்கிட்டு தான் இருந்தான். என்ன அக்கா நீனு? ம் போகிற வார விட்டெல்லாம் என் வீட்டு கதையை பற்றி சொல்கிறேன், என்னடா நீ நினச்சிக்கிட்டு இருக்கிற எனக்கு தெரியலக்கா. ம் நானும் சண்டை வாங்கக்கூடாதுன்னா கம்முன்னு வந்து கேட்கலாம்னு வந்தோம். ம் அப்படி என்ன உனக்கு உணர்ச்சி வசப்பட்டு நீ சொல்கிற மீன் காரிக்கிட்ட? ம் ஏன் அக்கா, ஏற்கனவே என் வீட்டு மனமெல்லாம் ப சண்டி சிரிக்குது. ம் இப்போ நீ வர அதை சொல்லி வச்சிருக்கிற, எவ்வளவு வந்து கார் துப்பிட்டு போக மாட்டா என் மூஞ்சில. என்னக்கா நீ பண்ணி வச்சிருக்கிற? அட நீ ஒரு ஆளுட்டி தெரியாமல் வாயில வந்துருச்சுட்டி, தெரிஞ்சு வாயில வரமாட்டியா வாயில? நான் ஏற்கனவே டென்ஷனில் இருந்தேன் பாரு, உன் மருமக இப்படிலாம் உன்னை பண்ணி வைக்கிறாள். இன்னும் நம்ம இல்லாத நேரம் இந்தாங்கட்ட டீ குடிங்கட்ட ஸ்வீட்டு சாப்பிடுங்கட்டன்னு எதையும் கொடுத்து சாவடிச்சிருவாளோன்னு பயந்துக்கிட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அந்த கோவத்தில் என்னென்னமோ பேசிவிட்டா டீ. ம் நீ எதுவும் மனசில் வச்சு காட்டி, நான் உன் நல்லதுக்கு தானே பண்ணுவோம், எது பண்ணாலும் என்னமோ வாயில் வந்து போச்சு. நீ எதுவும் மனசில் வச்சு காட்டி என்னை மன்னிச்சிருட்டி. சரி சரி விடு, நீ எனக்கு தெரிஞ்சா சொன்ன நீ சொல்கிறதும் கரெக்டு தான் அக்கா. எனக்கு ஒரே பயமாக இருக்குக்கா, என்னன்னு தெரியல. காலைல வந்து நின்றுட்டு போனியே. ம் அதோட மறுநாள் இன்னைக்கு தான் அவள் கீழே இறங்குனா பாரு. நைட்டெல்லாம் புடிச்ச மாட்டி ஹோட்டலில் வாங்கிட்டு வந்து பிரித்து வச்சு தின்னுப்புட்டு, ம் இந்த பயலோ இந்த குட்டி படையோ நீ யாருன்னு கேட்குறோ என்னைய பார்த்து. ம் இதில் நான் என்னட்ட சொல்கிறதுன்னு எனக்கு வயிற்றெல்லாம் பத்தி எரியுது, பெத்த வயிறு பத்தி எரியுது பாரு. என் பேர பிள்ளைகளை எனக்கே அடையாளம் தெரியாத மாதிரி பண்ணிப்புட்டா அந்த பிள்ளைகளுக்கு என்ன அடையாளம் தெரியல. ம் நான் என்னட்ட சொல்லுவேன்னு தெரியல. ஏதாவது என்னடா சாப்பிட்டீங்களாடா கேட்குறோம், வாட்டு போட்டுன்றாலும் என்னன்னு ஒன்றும் புரியலை எனக்கு. ம் இங்கிலீஷ் எல்லாம் பேசுகிறானோ ஒன்றும் வழங்கலை அக்கா எனக்கு. என்னமோ இன்றைக்கி காலையில் இறங்கி அத்தை அத்தை நான் பண்ணதெல்லாம் தப்பு, என்ன மன்னிச்சுக்குங்க, இனி நீங்கள் சொல்கிறத கேட்குறோம், நீங்களும் மாமா ஒரு ரெஸ்ட் எடுங்க, நான் எல்லாம் செய்கிறோன்னு சொல்லிவிட்டு நான் சமைக்கிறேன் அத்தை, இனி நீங்கள் சாப்பிடுங்க உட்காந்துக்கிட்டே, இனி எந்த சண்டையும் வாங்க வேணாம், எல்லாரும் கூட ஒத்துமையாக இருப்போம்னு என்னென்னமோ கரை பேசினா அக்கா. எனக்கு ஒரே டவுட்டு பாட்டுக்க, ஏதோ நம்மளை கொல்ல கொல்ல திட்டம் போடுறாளா. இதில் வர என் மாவங்கிட்ட நேற்று சொன்னேன்ல, வீடு பத்திரம் என் பேரில் இருக்குது, நீ கிளம்படா ஊட்ட விட்டுன்னு சொன்னான்ல, அதை எழுதி வாங்கிறதுக்கு இருக்கும், நமக்கு டைஸு கிசு வச்சு எழுதி வாங்கிக்கிட்டு நம்மள நடுத்தருவில் விட்டுருவாளோ அப்படியெல்லாம் எனக்கு திட்டம் போடு பாரு. மனசெல்லாம் எனக்கு அந்த பக்கமே போடு அக்கா, என்ன பண்ணுறதுன்னு தெரியலக்கா. ஏட்டி உன் மருமகளை பொறுத்த வரைக்கும் சந்தேகம்லாம் படாத, நூற்றுக்கு நூறு அவள் பேசுறது எல்லாமே உண்மைதானே. ம் அவளாம் வந்து உன்னையெல்லாம் நான் உன் டக்குன்னு எப்படி தப்பு பண்ணுறவ வந்து உன் மனசு கொண்ட விஷத்தை வச்சுக்கிட்டு இருக்கிறோம். எவட்டி டக்குன்னு வந்து மன்னிப்பு கேக்குவா? எல்லாம் ஏமாட்டி நம்மளுக்கு நட்டுல விடுறதுக்காண்டி அவள் திட்டம் போட்டிருப்பா. இங்கே ஆறு, நீ எல்லாம் எது பண்ணிட்டானாலும் என்கிட்ட கேட்டுட்டு பண்ணு. போய் தா தானா நீ வார்த்தையை விட்டு சூட்டை புண்ணாக்கிக்காத, நான் அவ்வளோதான் சொல்லுவேன் பாரு. ம் நீ என் மருமவை எனக்கு பாசமாக செய்கிறா கொள்றான்னு வீட்டு பத்திரத்தை எழுதி வச்சுப்புட்ட நீ நடுவில் நிற்க நேரத்தில் நிற்க வேண்டிட்டான் பாரு. ம் யாயாக்கா, நீனு உன் மருமகளுக்கு உன் பேரில் உள்ள பத்திரத்தெல்லாம் எழுதியா கொடுத்துருக்குற? யாயாக்கா, எவ்வளோக்காவது எழுதி கொடுத்துருக்குறியா? என்ன பண்ணிருக்கிற? உன் புள்ளுகளுக்கு பிள்ளைகளுக்கு எழுதி கொடுத்தியா என்ன? அடி போடி பைத்தியக்காரி, இன்ன வரைக்கும் பத்திரமெல்லாம் கட்டுக்கட்டா என் பீரோவில் இருக்கு பார்த்துக்க. இந்த மனுஷனுக்கு கூட கொடுக்கல, அக்கா காரிக்கிட்ட கூட காட்டல பாரு. ஒரு பத்திரத்தை கூட ஒரு பிள்ளைகளுக்கு நான் பேரை மாற்றி கொடுக்கல தெரியும் உனக்கு? நம்ம செட்டுற வரைக்கும், ம் நம்ம செட்டு சுடுகாடு போகிற வரைக்கும் இந்த பத்திரத்தெல்லாம் உன்னை கண்ணுலையும் காட்டக்கூடாது, பேரையும் மாற்றி கொடுக்கக்கூடாது. கொடுத்தோம்னு வச்சுக்க நம்மள நடுத்தல விட்டுட்டு போயிட்டே இருப்பானுவான். ஆ அதனால எல்லார் பேர்லையும் உயிரை எழுதி வச்சிருக்கணும். நான் செட்டதுக்கப்புறம் நான் எல்லாருக்கும் போய் சேரணும்னு. நீ அந்த மாதிரி பண்ணி போட்டுட்டி நம்ம க கண்ணும் கண்ணும் காடும் காடும் வச்ச மாதிரி வக்கீல போய் பார்த்துட்டு வருவோம் ஒரு எட்டு. என்ன சொல்கிற? ஆமாம் அக்கா, நீ சொல்கிறது நான்க்கா கரெக்டு. ம் நாளைக்கே போய் பார்த்துட்டு வர வழியில் அந்த சூளாயை ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துருமாக்கா. ஆமாம் ஆமாம், நானும் என் மருமக கொஞ்சம் ஆட்டம் போடுறா, என்னன்னு தெரியல, சாட சாடையாக கேள்வி கேட்குறா. அவளை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணி வைக்கணும் பாரு.